இந்த வேதம் மட்டும்தான் பரலோகத்தை குறித்து போதிக்குது, பரலோகத்தை குறித்து வெளிப்படுத்துது, மறுவாழ்வை குறித்து பேசுது. மனுஷனுக்கு மறுவாழ்வு உண்டு, மறுவாழ்க்கை தருகிற வாழ்க்கை உண்டுன்னு சொல்லி பைபிள் வேத வசனம் மட்டும்தான் சொல்லுது. ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவநாம மகிமைப்படட்டும். அங்க இருக்கிறவரும் இறங்கி வந்தவருமாய் இருக்கிற ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அடுத்த வசனத்தை வாசிங்க, பதினஞ்சு வாசிங்க.
தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ
தன்னை விசுவாசிக்கிறவன், இயேசு கிறிஸ்துவை தேவாதி தேவனை எவன் விசுவாசிக்கிறானோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவன் உயர்த்தப்பட வேண்டும்.
அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும்.
ஆமென். அவன் தாழ்த்தப்பட வேண்டியவன் அல்ல, உயர்த்தப்பட வேண்டியவன். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவன் கெட்டு போக மாட்டான். இயேசு கிட்ட வந்துதான் குடிப்பழக்கத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன், இயேசு கிட்ட வந்துதான் கெட்ட வார்த்தையை கற்றுக்கொண்டேன், இயேசு கிட்ட வந்துதான் பாவத்தை கற்றுக்கொண்டேன் எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. ஒருவேளை அப்படி சொல்லுவார்களானால் தேவனை பற்றி அறியாமையினாலே சொல்லுகிறார்கள். வேத வசனத்தை குறித்து அறியாம சொல்றாங்க. ஆமே. அப்ப ஆண்டவரே வசனம் சொல்லுது, தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போவதில்லை. அவன் எங்க உயர்த்தப்படணுமா? பரலோகத்துல உயர்த்தப்படுவான். ஆமே. பரலோகத்துல அவன் உயர்த்தப்படுவான். நீ வா, நீ பூமியில எனக்காக பாடுபட்ட, எனக்காக அவமானப்பட்ட, எனக்காக உன் சொந்த லாபத்தை எல்லாம் இழந்த, உனக்காக உனக்காக நான் பரலோகத்தை வச்சிருக்கிறேன், நீ வா என்று சொல்லி நம்மளை உயர்த்துவார் ஆண்டவர். ஆமென், அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
அல்லேலூயா.
தன்னை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவன் உயர்த்தப்பட வேண்டும். எங்க உயர்த்தப்பட வேண்டுமா? பரலோகத்துல. அடுத்த வசனத்தையும் வாசிங்க, பதினாறு வாசிங்க.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் கெட்டு போவானா?
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவன் கெட்டு போவானா? இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவன் பாவம் செய்வானா? இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவன் தவறு செய்வானா? தேவநாம மகிமைப்படுவதாக வசனம் வாசிக்கிறோம். அவரால உயர்த்தப்பட வேண்டும், அவரால மேன்மைப்படுத்த வேண்டும். அந்த வசனத்தை திரும்ப, தன்னை விசுவாசிக்கிற எவனோ, சோதரம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி. நித்திய ஜீவனா என்ன? பரலோகம். அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்கு இன்னைக்கு உங்களுக்கு ஆயத்தமா?